ஐயரே இருக்கிற ஏய் நான் ஒன்னு சொல்றேன், இருக்கிற டீமை போட, இல்லாத ஸ்கிராச் பண்ணி அனுப்பிச்சு விடு. ஒன்னும் ஒரு ஒரு மேட்டர் இல்ல. இன்னும் என்ன அஞ்சு டீம் ஸ்கிராச் ஆனாலும் பரவாயில்ல, இருக்கிறவன வந்து வர்றவன் விளையாட சொல்லி, இல்லாட்டி இல்லாதவனை எல்லாம் ஸ்கிராச் பண்ணி அனுப்பிச்சு விடு.
போறான்டா.
ஸ்கூலுக்கு உனக்கு என்னையா சண்டை?
அது வந்து எப்படின்னா நீங்க ரீல்ஸ் ஒன்றும் போடலையா அண்ணன், அதுதான் பிரச்சனை.
அதுதானே
இப்ப காலைல
பிரச்சனை இல்ல, உட்கார்ந்துருந்தேன் கேமரா மறைக்குதுன்னு அங்க எந்திரிச்சு போடான்னு
முன்னாடியே ஃபர்ஸ்ட் வம்பிழுத்துட்டாப்ல கூழு.
இன்னைக்குதான் உனக்கு எல்லா காசும் செட்டு.
ஏய் நீங்க விளாண்டலடா. இங்க வர சொல்லுங்க.
போடா தம்பி.
ஆஃப் பண்ணி
ஏய் வர சொல்லிட்டு இல்லை கேப்டனா?
கேப்டன் ஆள் டீம்ல கேப்டன் வர சொல்றான் மகன்.
அண்ணே ராஜகிரி வளம்பகுடி கேப்டன் வந்துட்டு போங்கண்ணே எல்லா மேடைக்கு.
லைன் நம்பர் இருக்கீங்களா பின்னாடி?
தம்பி தண்ணி அடிச்சு
இந்த வெயில்லையும்
அண்ணே வளம்பகுடி கேப்டன் விழாமடைக்கு வந்துட்டு போங்கண்ணே.
ஏழு பேர்
ஒருத்தன் கூட இல்லடா. ரெண்டு பேரும் அங்கே வரேன், இங்க ரெண்டு பேரும் இங்கே வரேன்.
ஐயரே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வீட்டில் போய் அங்கே போகிறவங்க வீட்டுக்கு போக சொல்லுங்க. ஆனால் ஒரு வயலில் மட்டும் சாப்பாடு மட்டும்
லைவ் மறைக்கும் போ, லைவ் லைவ் மறைக்கும்.
அஞ்சு ஒரு நம்ம ஆள் போகணும்டா. நம்ம ஆள் போகணும் கரெக்டாக.
அண்ணா ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் வீட்டுக்கு வாங்க.
ஐயர் அடிச்சுடா. ஐயர்
இருக்கிற பையில ஃபர்ஸ்ட் விளாண்டு ஜெயிச்சிருக்கிற டீம் எல்லாம் போய் சாப்பிட சொல்லு.
மோசக்குடி இரண்டு, அரியாணிப்பட்டி ஒன்று.
ஹலோ அன்னதானம் ரெடி ஆயிருச்சு. அதனால ஜெயிச்ச டீமு ஃப்ரீயா இருக்க டீமு இப்போ சாப்பிட்டு ரெடி ஆயிருங்க அடுத்த ரவுண்டுக்கு. அங்கே எல்லாரும் வீட்டுக்கு போங்க, அன்னதானம் ரெடி ஆயிருச்சு.
செம்பு இருக்கும் பாரு, செம்பு எடுத்து அடிச்சு விடு. இப்படி அடிச்சா பரவாயில்ல.
வருவாங்க. வெயில் அடிக்குது.
என்னடா இங்கிட்டு தண்ணி ஊத்துது?
வளம்போடு கேப்டன் கூப்பிட்டா இருக்கான். நம்பர் இருக்கீங்களா?
தெரியல, இல்லை
நம்பர்லாம் கொடுத்த நம்பர் கூட வாங்கி வைக்க மாட்டலையா அவங்க?
நம்பர் இருக்கான்னு பாடுறா.
ஸ்கோர் பண்ணணும், நம்பர் பார்க்கணும்.
கொண்டா, நானும் நம்பர் பார்க்குறேன். ஏ அன்பு நான் எங்கடா இருக்கேன்? என்னடா பண்றான்?
தெரியலண்ணே, நானும் இன்னும் வீட்டுக்கு கூட போகலண்ணே. நேற்றுல இருந்து இங்கே தானே இருக்கிறேன்.
நம்பர் ஒருத்தர் நம்பர் அவங்களுக்கு
என்னடா வளம்பு நம்பர் இல்லை.
மோசக்குடி மூன்று, அரியாணிப்பட்டி இரண்டு. ஃபேவர் ஆஃப் மோசக்குடி. அண்ணே வளம்பக்குடி கேப்டன் இருக்கீங்களா என்னண்ணே?
ஏய், அவங்க நம்பர் தான் கொடுத்துருப்பாங்களடா அவனுங்க. அட்ரா.
இங்கே நம்பர் வச்சிருக்கேன், அங்கே ஊர்ல போய் படுத்துருக்கான்டா.
யார்கிட்ட அந்த ஏய் நோட்ல இருக்கு பாரு ஐயரு.
இல்லடா பாத்துடா,
இன்னொரு நோட்ல எழுதியிருக்காங்க பாருடா.
ரெண்டு ரோட்டையும் பார்த்துட்டேன் மாப்பிள்ள.
இப்போ அன்பு எங்கே போனா தெரியல. அன்பு போனியே.
அன்பு போன் வித்தாப்ல.
அன்பு கட்டி சுத்தா சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க போதும். தொடர தொடராங்க போதும். மாத்தலாம் மாத்தலாம்
மாத்தலாம் பண்ணா நீ போய் சாப்பிட்டு தம்பாங்க. ஓடுங்க போங்க ஓடுங்க.
யாருக்கு? எங்கிட்டு எங்கிட்டு போடுவ? இல்லை இல்லை, அந்த ஏஞ்சி போறியா கொஞ்சம் நேரத்துல?
சேர் உடஞ்சுன்னு பயப்படுறாங்க.
அதுக்கு இல்ல, மடியில உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
ஏன் என்ன ஆனது?
அவர் மடியில தாங்க வளர்ந்தேன் சின்ன பிள்ளை.
மோசக்குடி நான்கு, அரியாணிப்பட்டி நான்கு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
காரணத்துக்கு காரணம் மட்டும் அடிச்சிடாயிரு போதும்.
மண் அடிச்சிருப்பான், தண்ணி அடிச்சிருப்பான், தண்ணி அடிச்சிருப்பான். கோடு மட்டும் தெளிவாக போட்டு.
யார் இல்லை எதுன்னு அடிக்குது?
எப்படா வந்த? எப்படா வந்த ஊர்லேருந்து?
கல்லுக்குள்ள
ஏன் சோழந்திலா சோழந்திலா
ஹலோ ஹலோ,
நான் நேற்று நைட்டாக தான் சொல்லிட்டு காலைல ஃபஸ்ட் உடனே மூஞ்ச
அன்பு எங்கடா இருக்கா? அவன் வந்தான்னா அவன்கிட்ட தான் நம்ம அன்பு அன்பு. ஏய் அஜித் எல்லாம் காண்டாக்ட் நம்பர் வச்சிருக்கேன் பூரா போயிட்டாயா? முன்னாடி
மோசகுடி ஆறு, அரியாணிப்பட்டி அஞ்சு.
எங்கடா எங்க இருக்க? வீட்டுக்குள்ள என்ன பண்ற? வீட்டுல கான்டாக்ட் நம்பர் பூரா நீங்க வச்சுட்டு வீட்டுல இருந்தா எப்படா போன் அடிக்கிற டீமுக்கு? எந்த நம்பரா? ஒருத்த டீம் நம்பரா? ரெண்டு மூணு டீம் நம்பர் இது இருக்கு. ஏண்டா ஆ பேர் இருக்கு, டீம் இருக்கா, நம்பர் இருக்கா? மூணு ரவுண்டு கிராச் ஆயிருக்கு பாத்தியா இல்லையா? நம்பர் இல்லாம. ஏய் குரூப்ல போட்டாங்க, நம்ம பேரை போ வந்துடா தம்பி, நம்ம ரன்னிங் வரதான் போய் ரன்னிங் அவன் நம்பர் போன் அடிக்க ஹலோ அன்பு அவனும் அழகானா?
ஏ அப்படியே கோட்டை போட்டு போங்க பாப்பா. அண்ணா
அவன்கிட்ட நம்பர் இல்லைங்கிறான். ம் இல்லை, எல்லா கான்டாக்ட் நம்பர் அவங்க தான் வச்சிருக்காங்க.
ஐயரே, அந்த குரூப் ஒண்ணு வச்சிருந்தாங்களே, அந்த குரூப்ல மெசேஜ் ஆச்சு போட சொல்லுங்கடா.
ஏய் போட்டாங்க, போட்டாச்சு மெசேஜ் எல்லாம். எத்தனை வாட்டி சொல்லு.
வேலட்டால அனுப்பிச்சுட்டியல்ல?
உங்க சேரங்க
மோசகுடி எட்டு, அரியாணிப்பட்டி ஏழு.
நம்பர் நைன் வெளியே போங்க. No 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 number nine நீங்க வெளியே போயிட்டீங்க, நீங்க வெளியே போயிட்டீங்க, ஃபுல்லா வெளியே போயிட்டீங்க. ஜெய் வா. ஃபுல்லா வெளியே போயிட்டாங்க.
உள்ள உள்ள.
இந்த கொஞ்ச நேரத்தில் நானும் கொடை பிடிக்கிற மாதிரி ஆயிரும்.
அரியாணிப்பட்டி பத்து, மோசக்குடி ஒன்பது. ஒரு பாயிண்ட் முன்னிலையில் அரியாணிப்பட்டி. அண்ணே வளம்பக்குடி இருக்கீங்களா என்னண்ணே? வந்து சொல்லிட்டு போங்கண்ணே, இருக்கீங்களா இல்லை இல்லைண்ணே. அரியாணிப்பட்டி பதினொன்னு, மோசக்குடி ஒன்பது. இரண்டு பாயிண்டுகள் முன்னிலையில் அரியாணிப்பட்டி.
Last three minutes of play.
அடுத்த ரவுண்டை சொல்கிறேன்.
அரியாணிப்பட்டி பனிரெண்டு, மோசக்குடி ஒன்பது. அரியாணிப்பட்டி பனிரெண்டு, மோசக்குடி பத்து. இரண்டு பாயிண்ட்கள் முன்னிலையில் அரியாணிப்பட்டி.
அது கேளு.
அண்ணே ஐயரண்ணே, அடுத்த ரவுண்ட் யாரு போறது? பழமூடு இல்ல. ஸ்கோரு
Last two minutes of play.
நீ போட முடியாடா, வரதே சொல்றா டேய். இல்லடா இவன்
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம். மோசக்குடி பத்து, அரியாணிப்பட்டி பன்னெண்டு.
நம்மாட்ட எடுத்து விட்றா போட்டோ வரத்த.
அண்ணே ஐயரண்ணே கொண்டு போறேன்.
Let எடுத்துடா, லெட் எடுத்துடா.
அந்த சேர்ல உட்காந்து.
எலந்தப்பட்டி புதுக்குடி கேப்டன் வாங்கனே. எலந்தப்பட்டி பூங்குடி கேப்டன் வாங்கனே. ஆட்டமுடைய கடைசி ஒரே நிமிடம்.
ஹலோ. இரண்டாவது சுற்றில் வெற்றி பெற்ற அணியினர்.
மைக்ல ஒரு அனௌன்ஸ் பண்ணிரு.
அந்த சாப்பாடு போடுறாங்களா சொல்லு, போய் சாப்பிடு.
அன்பு அந்த நோட்டு வச்சிருப்பேன், இது எழுதிருப்பேன்ல ஃபோன் நம்பர். அந்த
ஹலோ ஹலோ,
எங்க இருக்கு?
செகண்ட் ஹாஃப் விளையாடுற டீம் அனைவரும் போய் இங்கே சாப்பிட்ருங்க ஃபர்ஸ்ட்டு.
மோசக்குடி பதினாலு, அரியாணிப்பட்டி பதிமூணு.
நம்ம ஊருக்கு வந்தால் சாப்பாடு குறை இல்லாமல் இருக்கணும். போய் எல்லாரும் சாப்பிட்ருங்க. டீம் கேப்டன் வந்து எல்லாருமே அந்தந்த பசங்களை கூட்டி போய் சாப்பிட்ட சாப்பிட்றதுக்கு கூட்டி போயிருங்க.
Ariyanipatti third raid two or die.
Second half விளையாடுற டீம் அனைவரும் அந்தந்த கேப்டன் கூட்டி கொண்டு போய் சாப்பாடு இங்கே ரெடியாக இருக்கு, போய் சாப்பிட கூட்டி போயிருங்க.
உங்களுக்கு மசாஜ் போட்டுருக்கான். வந்தீங்கன்னா அவங்க அவங்க வரல, நீ வந்தீங்கன்னா கிராச் வாங்க.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் மோசக்குடி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள அரியாணிப்பட்டி கேப்டன் விழாமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரவுண்டு போட சொல்லுங்க.
சரி சரி சரி, நீ வா.